என் இனிய உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்குமே இனிய வணக்கம், இனிய Tamilarthirunaal வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இன்றைக்கு 15ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. ஊரில் நாங்கள் இருக்கைக்குள்ள வந்து சின்ன வயசில் கவிஞர் அம்பியுடைய அந்த பாடல் வந்து அடிக்கடி பாடியிருப்போம். தைத்திருநாள் எல்லாம் எல்லாம் தளிர்த்திடும் தைப்பொங்கல், இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல், கூவி அழைத்திடும் சேவல், குதித்தெழுவோம் குளிப்போம் பூவெடுப்போம் புதிதணிவோம் பொங்கல் என்று நாங்கள் கோலமிட்டு விளக்கேற்றி கும்பிடுவாள் அம்மா, பாலெடுத்து பொங்கலுக்கு பானை வைப்பார் அப்பா, விரும்பிய மா வாழை பல விதம் விதமாய் கனிகள், கரும்புள நீர் படைத்து மனம் கழித்துடுவோம் நாங்கள், வெண்ணிறப்பால் பொங்கி வர வெடி சுடுவோம் நாங்கள், இன்னமுத பொங்கலுக்கு இணைந்து நிற்போம் நாங்கள். இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் உறவுகளே. உலகமெங்கும் வாழ்கின்ற எங்கள் உறவுகளுக்கு இன்றைக்கு தாயகத்தில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தாயகத்திலையும் தமிழ்நாட்டிலையும் வந்து மற்றும் சில பேர் இன்றைக்கு உலகமெங்கும் கொண்டாடக்கூடும். ஆனால் நேற்று ஐரோப்பிய நாடுகளில் கூடுதலான ஆட்கள் வந்து எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க முகநூல் வழியாக ஊடகம் வழியாக பொங்கலை மிக விதம் விதமாக வந்து எங்களுடைய பண்பாட்டினுடைய முக்கியமான ஒரு வடிவம், அடையாளத்தினுடைய முக்கியமான விடயம். ஸோ அந்த வகையில் இங்கே பிறக்கிற அடுத்தடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கூட இங்கே இருக்கிற எல்லாம் பெற்றோர்கள் வந்து மிக சிறப்பாக வந்து அந்த பொங்கலை கொண்டாடுறதை பார்க்கும்போது உண்மையாக அவ்வளவு மனசுக்கு மகிழ்ச்சியும் இன்பமாயும் இருந்தது. ஸோ இதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமாக எல்லோருமே கொண்டாட வேண்டிய ஒரு திருவிழா. அந்த வகையில் நேற்று நான் இங்கே நோர்வேயில் உள்ள மிகப்பெரிய பாடசாலை, அதுக்கான ஒருங்கிணைக்கிற நிறுவனம் அன்னை போதி தமிழ் கலைக்கூடம் மற்றும் தமிழர் வள ஆலோசனை மையம் நோர்வேயில் இருக்குது, ஒஸ்லோவினுடைய ரோமன் பகுதியில். அங்கே வந்து ஒவ்வொரு வருஷம் நான் அறிந்த வகையில் 2009ஆம் ஆண்டு தமிழர் திருநாள் விழா கொண்டாடுவதற்காக இங்கே இருக்கிற எல்லாரையும் இணைத்து பல வளாகங்கள் பொது நிறுவனங்களை இணைத்து கொண்டாடுவதற்கான முனைப்புகள் எடுக்கப்பட்டது. பிறகு போரின் உச்சக்கட்டம் வந்த காரணத்தால் அதை தவிர்க்கப்பட்டு நான் நினைக்கிறேன் 2010ஆம் ஆண்டில் இருந்து கிட்டத்தட்ட இப்போ 17 வருஷமாக வந்து இந்த பொங்கல் விழா மிக சிறப்பாக பொங்கல் நடைபெறுகிற அன்றே கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று 14ஆம் தேதி அது கொண்டாடினவர். அப்போ எனக்கு ஒரு அழைப்பு கிடைச்சது. நான் அங்கே போய் அங்கே நடக்கிற விஷயங்கள் இப்போ பொங்கல் பொங்கின விடயங்களையும் சரி, மற்றது இப்போ எதிர்வரும் சனிக்கிழமை 17ஆம் தேதி ஜனவரி மாதம் வந்து சோங்ஸ்வான்ல உள்ள ஈதர் சோய் ஸ்கூலில் வந்து இந்த பொங்கல் விழா மிக பிரம்மாண்டமாக, மிக மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கு. வந்து 18க்கு மேற்பட்ட வளாகங்கள் ஒருங்கிணைந்து, பொது நிறுவனங்கள் ஒருங்கிணைந்து, தமிழர் வள ஆலோசனை மையம் ஒருங்கிணைந்து தொடர்ச்சியாக செய்து வர மிகப்பெரிய ஒரு பெரிய விழாவாக இது நடக்க இருக்கு. அந்த வகையில் அங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, அதுக்கான தயார்படுத்தல் எப்படி இருக்குன்ற விஷயம் சார்ந்து நான் நேற்று போய் சில பதிவுகள் செய்திருந்தேன். அந்த பதிவுகளை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த வகையில் மீண்டும் உங்கள் அனைவருக்குமே இனிய தைப்பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். முக்கியமாக Vaseeharan தமிழ் வலையொலி இந்த ஆண்டுலேருந்து நீங்கள் பார்ப்பீங்க, நான் தொடர்ச்சியாக வந்து பல காணொலிகளை கொண்டு வரேன். அந்த வகையில் இந்த ஒரு தைப்பொங்கல் செய்தியாக நோர்வேயில் நடக்கிற முக்கிய நிகழ்வுகள் சார்ந்த விடயங்களை வந்து நான் ஒரு தொகுப்பாக வந்து எடுத்து வர இருக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய நீங்கள் இருக்கிற நகரங்களில் இருக்கலாம், இல்லை ஓஸ்லோவில் இருக்கலாம், நோர்வேயில் எங்கே நடந்தாலும் அந்த விடயங்கள் சார்ந்த செய்திகளை வந்து நீங்கள் Vaseeharan தமிழ் வலையொலிக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வந்து நான் குறைந்தது 3 இல்லை 4 செய்திகளை இணைத்துக் கொள்வதாக இருக்கிறேன். அந்த வகையில் தொடர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விருப்பத்தை தெரிவித்து பின்தொடருங்கோ. அந்த பெல் பட்டனை அமர்த்தினீங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறந்து போகாமல் இந்த வலையொலியை வந்து நீங்கள் பின்தொடர்ந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். தொடர்ந்து நேற்று அன்னை போதி தமிழ் கலைக்கூடமும் தமிழர் வள ஆலோசனை இணைந்து நடாத்திய பொங்கல் விழா, அதற்கான எதிர்வரும் 17ஆம் தேதி நடக்க இருக்கிற பொங்கல் விழாக்கான தயார்படுத்தல் சார்ந்து இந்த வீடியோவில் பார்ப்போம்.
தை மாசம் பிறந்தாலே வழி பிறக்கும், பொங்கலிட்டு சாமிய கும்பிடுவோம். தைப்பொங்கல் திருநாளில் மனம் மகிழும் சூரிய பொங்கல் வைத்திடுவோம். புது கதிரறுத்து நெல்லெடுத்து பொங்கலிடுவோம். இனி துன்பமெல்லாம் தொலைந்ததென்று பொங்கலிடுவோம். புது கதிரறுத்து நெல்லெடுத்து பொங்கலிடுவோம். இனி துன்பமெல்லாம் தொலைந்ததென்று பொங்கலிடுவோம். தை மாசம் பொறந்தாலே வழி பொறக்கும், பொங்கலிட்டு சாமிய கும்பிடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடமும் தமிழர் வாழ ஆலோசனை மையமும் இணைந்து Tamilarthirunaal, அதாவது தைப்பொங்கல் விழாவை 2026ஆம் ஆண்டு நடாத்த இருக்கின்றார்கள். அதில் நான் லோரன்ஸ்கு வளாகத்தில் பயில்கின்றேன். நான் இன்னியமும் வில்லுப்பாட்டும் அத்துடன் சேர்ந்து நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்க உள்ளேன். எனக்கு இப்பொழுது இங்கே நோர்வேயில் இப்போ தைப்பொங்கல் விழா செய்கிறேன்னு யோசிக்கலே எனக்கு சரியான மகிழ்ச்சியாக இருக்குது. அதில் எந்த வயசுலையும் பெரியவங்களையும் நிறைய பார்க்க நான் எதிர்பார்க்கிறேன். தைப்பொங்கல் விழாவில் இங்கே நோர்வேல நான் வருஷம் வருஷமாக பங்கு பெற்று கொண்டிருக்கிறேன். அங்கே போகிற நாடி எங்களோட கலாச்சாரங்கள், எழுத்துக்கள், என்னென்ன பண்டிகைகள் இருக்குன்னெல்லாம் நிறைய நான் கற்றுக்கொண்டிருக்கேன். அதே மாதிரி இளைய எனக்கு பிற வர சந்ததிகளும் இங்கே வந்து கற்கணும் என்ற ஆசை. அப்படி நிறைய பேர் வந்தால் நல்லா இருக்கும்.
எல்லோருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 2026 அன்னை பூபதி தமிழ் கலைக்கூட எல்லா வளாகமும் சேர்ந்து ஒரு அருமையான தைப்பொங்கலை கொண்டாட உள்ளோம். உங்கள் எல்லோரையும் வரவழைக்கிறோம். அதில் சிறுவர்களுக்கு அவர்களுக்கேற்ற விளையாட்டுகள், கண்கொள்ளா காட்சிகள் உண்டு. அதே போல பெரியோர்களுக்கும் தமிழரது கலைகள், கலாச்சாரத்தை பற்றிய கண்கொள்ளா காட்சிகளும் உண்டு. இந்த குளிர்மையிலும் கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சிகளும் காதுக்கு இனிமையான பாடல்களையும் வழங்க உள்ளோம். எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். எல்லாருக்கும் எனது தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடமும் தமிழர் வள ஆலோசனை மையமும் சேர்ந்து தை திருநாளை பிரம்மாண்டமாக கொண்டாட இருக்கின்றோம். வழமை போல் எல்லாரையும் வந்து நாங்கள் இந்த பனியும் குளிரும் என்று எல்லாரும் நினைக்காமல் எங்களோட திருநாளை கொண்டாட அன்போடும் பணிவோடும் உங்களை நான் அழைத்துக் கொள்கின்றேன். நான் மட்டுமல்ல, அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடமும் தமிழர் வள ஆலோசனை மையமும் உங்களை அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து ஒரு பெரிய ஒரு திருவிழா. இது வந்து சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவர் வரைக்குமே ஒரு கொண்டாடப்படுற ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டம் உண்டு. எல்லாருக்குமே ஒரு மன மகிழ்வையும் மன அமைதியையும் தரக்கூடிய ஒரு விழாவாக இருக்கும். மற்றது இங்கே வளர்கிற பிள்ளைகளுக்கு வந்து எங்களோட கலையும் பண்பாட்டையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு திருவிழாவாக இருக்குது இது. அதனால் இந்த குளிரையும் பார்க்காமல் உங்கள் எல்லாரையும் வருக வருக என்று நாங்கள் அழைத்து கொள்கின்றோம். பல பல நிகழ்வுகள் பல வளாகங்களிலிருந்தும் நிகழ்ச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்தன்று நிகழ்ச்சிகள் தரப்படும். கண்ணுக்கும் காதுக்கும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு விருந்தாக இருக்கும். இதை மீறி உங்கள் பசியை போக்குறதுக்கும் தமிழர் பண்பாட்டு உணவுகள் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். பொங்கல், வடை, அப்படியான தமிழ் பொங்கல் நாங்கள் எப்படி கொண்டாடுவோமோ அதே வந்து அந்த இடத்துல அன்றை கொண்டாடினோம். அதனால எல்லாரையும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் அழைத்து கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த தைப்பொங்கலை 16 ஆண்டுகளுக்கு மேலாக அன்னை பூபதி கலைக்கூடமும் தமிழர் வள ஆலோசனை மையமும் இணைந்து நடாத்தி கொண்டு வருகின்றோம். வருடா வருடம் பாடசாலைக்கு வெளியில் பொங்குவதோடு மட்டுமல்லாது பெரும் விழாக்களாக கொண்டாடி அனைத்து வளாகங்களும் ஒஸ்லோவும் அதை சுற்றி இருக்கிற வளாகங்களும் இணைந்து இந்த பொங்கல் விழாவை எமது அடுத்த சந்ததியினருக்கு பொங்கல் என்றால் என்ன, அதை எப்படி கொண்டாடுவது, எமது கலை கலாச்சாரங்களை பொதுமக்களுக்கு இளையோருக்கு நாங்கள் பரப்பி வருகின்றோம். அந்த வகையில் இந்த வருடமும் 17ஆம் தேதி தை மாதம் சொங்ஸ்வான் கிட்ட இருக்கிற சொங்ஸ்வயன் 220 இருக்கிற பாடசாலையில் இம்முறையும் கோலாகலமாக கொண்டாட ஆலோசித்துள்ளோம். நீங்கள் எல்லோரும் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு சந்தோஷமாக இருந்து அனைவருடன் கலந்து நல்ல உணவருந்தி செல்லுமாறு அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
கதிரவனை பார்த்து நன்றி சொல்வோம், மகிழ்ந்து பொங்கல் கொண்டாடுவோம். உழவனுக்கு ஒன்று கூடி நன்றி சொல்லி ஒற்றுமையாய் நாங்கள் கொண்டாடுவோம். வானம் பொழிகின்றது, மண்ணும் நனைகின்றது, பூமியும் செழிக்கின்றது, மனசும் நிறைகின்றது.